ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழகத்தில் வெயிலோட தாக்கம் வந்துட்டு ரொம்ப அதிகமாகிட்டே போகுது. அது மட்டும் இல்லாமல் வெயில் காலம் ஸ்டார்ட் ஆன முதல்லேருந்தே பார்த்தீங்கன்னா போன வருஷத்தை விட இந்த வருஷம் ரொம்ப அதிகமாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க வெயிலோட தாக்கம். அண்டு அக்னி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடிக்கே இந்த மாதிரினா, அக்னி நட்சத்திரம் மே மாதம் நாலாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதுக்கப்புறம் வெயிலோட தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெயிலேருந்து நம்மளை எப்படி பாதுகாப்பாக வந்து வச்சுக்கலாம், அண்ட் அது மட்டும் இல்லாமல் எப்படி நம்ம வீட்டை வந்துட்டு ஏசியே இல்லாமல் வந்துட்டு கூலிங்காக வந்துட்டு வச்சுக்கலாம் அப்படின்ற பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் வீட்டில் ஏசி ஈவன் தோ இருந்தால் கூட நீங்கள் வந்துட்டு இந்த வீடியோ பார்க்குறது நல்லது. ஏன்னா உங்களுக்கு வெளியே நீங்கள் எப்படியும் நீங்கள் போய் தான் ஆகணும். ஸோ அந்த டைமில் என்னென்ன மாதிரி ப்ரிகாஷன்ஸ்லாம் நீங்கள் வந்துட்டு எடுக்க வேண்டியது இருக்கும் அப்படின்றத பற்றி நான் இன்றைக்கி வந்து தெளிவாக வந்துட்டு நான் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இந்த சம்மர் சீசனில் உங்களுக்கு இந்த வீடியோ வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நான் இருக்கிறது சென்னையில் இருக்கேன். சென்னையில் பார்த்தீங்கன்னா நூற்றி ஒரு ஃபெரன்ஹீட் வந்துட்டு மீனம்பாக்கத்தில் அதிகபட்சமாக வந்துட்டு பதிவாயிருக்குது. ஸோ இதை வச்சு தெரிஞ்சுக்கலாம் எந்த அளவுக்கு வந்துட்டு வெப்பத்தோட தாக்கம் அதிகமாக இருக்குன்றது. மக்கள் இதுக்கு பயந்துக்கிட்டு பகல் நேரத்தில் வெளியே வரதையே வந்துட்டு தவிர்த்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, மதியம் பன்னெண்டு மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் வெப்பத்தோட தாக்கம் அதிகமாக இருக்கும், அந்த நேரத்தில் வெளியே போகிறத நீங்கள் தவிர்த்துக்குங்கன்னு சொல்லியிருக்காங்க. என்னதான் நம்ம வெளியே போகிறத தவிர்த்துட்டு வீட்டுக்குள்ளேயே இருந்தாலும் இந்த வெயிலோட தாக்கம் வந்துட்டு அதிகமாக இருக்கிறத நம்மளால் உணர முடியும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா தளத்துக்கு கீழே இருக்க வீடு அண்டு ஆஸ்பெட்டா, அதாவது சிமெண்ட் ஷீட் வீட்டில் இருக்கவங்க, ஓட்டு வீட்டில் இருக்கவங்க, இந்த மூணு பேரும் வந்துட்டு அதிகமாக வந்துட்டு பாதிக்கப்படுறாங்க. ஸோ இங்கே இருக்கவங்க என்னென்னலாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஏசி போடுறது ஒரு ஆப்ஷன். பட்டு ஏசி இல்லாமல் தான் பல பேரோட வீடு வந்துட்டு இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு விஷயம் என்ன செய்யணும்னா, உங்களோட ஃபேன் போடுறத ஸ்டாப் பண்ணணும். நீங்கள் ஃபேன் போட்டிங்க அப்படின்னா மேலே, அதாவது சீலிங்கில் இருக்கிற ஃபேனை வந்துட்டு போடாமல், ஒரு சீலிங் ஃபேன் இருக்குன்னா அதை முடிஞ்ச அளவுக்கு ஆஃப் பண்ணி வச்சுட்டு கீழே வந்துட்டு ஒரு டேபிள் ஃபேனோ இல்லை வால் ஃபேனோ வந்துட்டு வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா அது உங்களுக்கு நேச்சுரலான காற்றை வந்துட்டு உள்ளே தள்ளும். அதாவது இப்போது அதாவது பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த சர்ஃபேஸில், அதாவது லேண்ட் சர்ஃபேஸில் இருக்கிற காற்று வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு கிடைக்கும். ஸோ இது ஒரு நேச்சுரலாக வந்துட்டு கிடைக்கிற காற்று. சீலிங் ஃபேன் போட்டிங்க அப்படின்னா டேரெக்டாக வந்துட்டு வெப்பமானது உங்கள் வீட்டுக்குள்ளே இறங்குறதுக்கு நீங்களே வந்துட்டு வழிவகை பண்ணி தரீங்க அப்படின்ற மாதிரியான அர்த்தம் தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அதை ஆஃப் பண்ணிவிட்டு உங்கள் வீட்டில் வால் ஃபேனோ இல்லை வந்துட்டு டேபிள் ஃபேனோ வந்துட்டு வாங்கி வச்சுக்கிறது நல்லது. வாசல் கிட்ட வந்துட்டு அந்த டேபிள் ஃபேனை வச்சிங்கன்னா வெளியே இருக்க சர்ஃபேஸில் இருக்க காற்று வந்துட்டு நேச்சுரலான காற்று வந்துட்டு உங்கள் வீட்டுக்குள்ளே வரும். ஸோ அப்போ வந்து வீடு ஓரளவுக்கு கூலிங்காக இருக்க வாய்ப்பு இருக்குது. அண்டு அது மட்டும் இல்லாமல் தளம் வீட்டில் இருக்கீங்க அப்படின்னாக்கா தளம் வீட்டில் மேலே இருக்க தளத்தை வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு கூலிங்காக வந்து வச்சுக்கணும் மார்னிங் டைம்லேயே. ஸோ தண்ணி ஊற்றி அதை கூலிங்காக வச்சுக்கலாம். அண்டு ஹீட் ரெசிஸ்டன்ட் பெயிண்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஹீட் ரெசிஸ்டன்ட் பெயிண்ட் வாங்கிட்டு வாங்கிட்டு நீங்கள் அடிச்சுக்கிட்டிங்கன்னா ஹீட் வந்துட்டு உங்களுக்கு உள்ளே இறங்காமல் மேலே சர்ஃபேஸ்லேயே இருந்துட்டு ரிட்டர்ன் ஆகிடும். ஸோ கீழே வந்துட்டு ஹீட் இறங்காது. அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஓட்டு வீட்டில், அதாவது சிமெண்ட் ஷீட்டில் இருக்காங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. நைட் டைமில் அந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த வெயிலோட தாக்கம் இருக்குது. ஏன்னா அது காலையிலேயே வந்துட்டு உள்ளே வந்துட்டு அப்சர்வ் பண்ணி உள்ளே இறக்கிடும். ஆனால் தளம் வீட்டில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது மேலே மார்னிங்லாம் ஓரளவுக்கு ஓகேவாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தளத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்கி கீழே இறங்கி நைட் டைமில் வந்துட்டு உங்களுக்கு அந்த ஹீட் வந்துட்டு ரொம்ப அதிகமாக தெரியும். இதனால் உங்களுக்கு சரியான தூக்கமும் வராது. நைட் டைமில் பார்த்தீங்கன்னா வேர்த்து விறுவிறுத்து வந்து நீங்கள் படுத்துட்ருப்பீங்க. ஸோ நைட் டைமில் பார்த்தீங்கன்னா தூங்கிட்டு இருக்கும்போதே வந்துட்டு வேர்த்துக்கிட்டே இருக்கும். ஸோ சொத சொதன்னு வந்துட்டு நம்ம படுத்துகிட்டு இருக்கிறது நம்மளால் உணர முடியும். இதுக்கு காரணம் மார்னிங் டைமில் அந்த தளத்தை வந்துட்டு நீங்கள் கூலிங்காக வந்து வச்சிக்காமல் இருக்கிறது தான் காரணம். ஸோ அடுத்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா தென்னை ஓலையை வந்துட்டு வாங்கி மேலே வந்துட்டு அடுக்கி வைக்கலாம். அது நீங்கள் மாடி வீடாக இருந்தாலும் சரி, இல்லை சிமெண்ட் ஷீட் வீடாக இருந்தாலும் சரி, ரெண்டு வீட்டுக்குமே வந்துட்டு இது பொருந்தும். ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா தென்னை ஓலை வந்துட்டு அதிகமாக வந்துட்டு வெப்பமாச்சு அப்படின்னா தீ பிடிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அது மேலே வந்துட்டு அப்பப்போ தண்ணி வந்துட்டு ஊற்றி ஊற்றி நீங்கள் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அது ஒரு சேஃப்டியான ஒரு மெஷரு. அண்ட் அது உண்மையாகவே வந்துட்டு ஒர்க் அவுட் ஆகும். உங்கள் வீட்டை வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு கூலிங்காக வச்சுக்கிறதுக்கு இந்த ரெண்டு விஷயமும் வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல் விஷயம் மேலே கவர் பண்ணுறது. ரெண்டாவது விஷயம் உங்கள் வீட்டில் இருக்க சீலிங் ஃபேனை வந்துட்டு ஆஃப் பண்ணுறது. சீலிங் ஃபேன் போட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த வீடு வந்து ஹீட்டாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் டேபிள் ஃபேனை வைக்கும்போது அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு டப்புலேயோ இல்லை பக்கெட்லேயோ தண்ணி நிரப்பி வச்சிட்டிங்கன்னா அதில் இருக்க ஈரப்பதமானது உங்கள் ஃபேனில் பட்டு உங்களுக்கு குளிர்ச்சியான காற்றை வந்துட்டு உங்கள் வீட்டுக்கு கொடுக்கும். ஒருவேளை டேபிள் ஃபேன் இல்லை, எங்கள் வீட்டில் சீலிங் ஃபேன் தான் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் சீலிங் ஃபேன் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் வெளி, அதாவது உங்கள் வீட்டு வாசல் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்துட்டு ஒரு துணியை விரித்து வச்சு அதுக்கு மேலே தண்ணியை வந்துட்டு ஊற்றி விட்டு அதை அடிக்கடி வந்துட்டு கூலிங்காக வச்சுக்கிட்டிங்கன்னா வெளியிருந்து வரக்கூடிய நேச்சுரலான காற்று இந்த துணி மேலே பட்டு ஈரப்பதத்தை உறிஞ்சி உங்கள் வீட்டுக்கு உள்ளே வரும்போது அது கூலிங்கான ஒரு காற்றை கொடுக்கும். அண்டு யாராவது வால் ஃபேன் தான் வச்சுருக்கீங்க, எங்கள் வீட்டில் வால் ஃபேன் தான் இருக்குன்னா கூட நீங்கள் செவுத்துல வந்துட்டு ஆணி அரைஞ்சி அதில் உங்களோட ஈரத்துணி ஏதாவது வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு இடத்துல வந்துட்டு தொங்க விட்டிங்கன்னா அந்த ரூம் வந்துட்டு கூலிங்காக இருக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இப்போ உட்காந்து எடுத்துகிட்டு இருக்க வீடியோ கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஆஸ்பெட்டா சிமெண்ட் வீட்டிலேருந்து தான் நான் எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த சிமெண்ட் ஷீட் வீடு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹீட் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். முக்கியமாக மேலே வந்துட்டு ஹீட்டு அந்த ஓட்டில் படும்போது பார்த்தீங்கன்னா சீலிங் ஃபேன் போட்டு வச்சோன்னா கண்டிப்பாக பயங்கரமாக வேர்க்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த இடத்துல எனக்கு எவ்வளோ வேர்த்து இருக்குன்னு. Because எனக்கு வந்துட்டு இப்போதைக்கு ஆப்ஷன் இல்லை. நான் இங்கே உட்காந்து மேக் வீடியோ மேக் பண்ணோன்னா நான் ஏதாச்சும் ஒரு காற்று வசதி இருக்கணுன்றதுக்காக நான் சீலிங் ஃபேன் போட்டிருக்கேன். இப்போ நான் வீடியோ மேக் பண்ணி முடித்த உடனே நான் இந்த ஆஃப் பண்ணிவிட்டு என்னோடய டேபிள் ஃபேன் போட்டுருவேன்.
ஸோ டேபிள் ஃபேன் போட்டேன் அப்படின்னா எனக்கு வந்துட்டு நல்ல கூலிங்காக இருக்கும். அண்டு இந்த ஹீட் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு கம்மியாக வந்துட்டு இருக்கும். ஸோ இந்த விஷயம் கூட நான் உங்களுக்கு பர்சனலாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்தே ஏசி போடாத ஒரு ஆஸ்பெட்டாஸ் சிமெண்ட் வீட்டில் தான் நான் வந்துட்டு வாழ்ந்துட்டுருக்கிறேன். ஸோ ஈவன் இதில் நான் போட்ட ஏசி போட்டிருந்தேன், அது போட்டால் கூட இந்த சிமெண்ட் ஷீட்டில் வந்துட்டு அது வேஸ்ட்டு தான். ஏன்னா ஹீட் அந்த அளவுக்கு வந்துட்டு உள்ளே இறங்கிட்டுருக்கும். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே நான் வந்து பர்சனலாக தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு நல்லா இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலிக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் ஹீட்னால நிறைய நிறைய பெரியவங்க குழந்தைங்கள்லாம் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த சம்மர் சீசனில் தண்ணி நிறைய குடிங்க. தண்ணி நிறைய குடிக்கிறது சில பேருக்கு பிடிக்காது, வாமிட் சென்சேஷன் வரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சமான ஏதாவது ஒரு ஜூஸை வந்துட்டு அடிக்கடி வந்துட்டு குடிச்சிட்டே இருங்க. முக்கியமாக வந்துட்டு எலுமிச்சம்பழம் சாறு வந்துட்டு அதிகமாக வந்துட்டு குடிங்க. அதில் சர்க்கரை, உப்பு இதெல்லாம் போட்டு எப்போவுமே கையில் ஒரு ஒரு பாட்டில் வந்துட்டு வெளியே போகிறவங்க வச்சுக்கோங்க. அண்டு தண்ணி பாட்டில் கண்டிப்பாக நீங்கள் வெளியே வேலைக்கு போகிறீங்க அப்படின்னாக்கா தண்ணி பாட்டில் வந்துட்டு கண்டிப்பாக கையில் வச்சுக்கோங்க. வெளியே போகக்கூடாது தான், ஆனாலும் வந்துட்டு நான் வெளியே போய் வேலை செஞ்சால் தான் என் வீட்டில் வந்துட்டு அடுப்பெரியும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடியவங்க நிச்சயமாக அதிகப்படியான தண்ணி குடிங்க. அட்லீஸ்ட் ஒரு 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 ஜூஸோ இல்லை ரெண்டு ஜூஸோ வந்துட்டு மத்தியான நேரத்தில் வந்து குடிச்சிருங்க. முடிஞ்ச அளவுக்கு ஹீட்டான பொருள், அதாவது சிக்கன், பீஃப் இதெல்லாம் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு தவிர்த்துக்குங்க. ஏன்னா சில பேருக்கு சிக்கன் பீஃப்லாம் சாப்பிட்டீங்கன்னாக்கா அந்த வெயில் காலத்தில் உடம்பு வந்துட்டு ரொம்ப உஷ்ணமாகி அவங்களுக்கு பைல்ஸ் வர்றதுக்கே சான்சஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்துட்டு தவிர்த்துக்குங்க. இரவு நேரத்தில் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு அப்போவும் வந்துட்டு நீங்கள் தண்ணி குடிச்சிக்குங்க. தண்ணி குடிக்க குடிக்க தான் வந்துட்டு உங்களுக்கு அந்த வெப்பத்தோட தாக்கத்தை வந்துட்டு உங்களால் கட்டுக்குள்ளே வச்சுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு யூஸ்ஃபுல்லான விஷயங்கள்லாம் வந்துட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா அடுத்தடுத்து நான் வந்துட்டு வீடியோ மேக் பண்ண தான் போகிறேன். ஸோ ரொம்ப மாதத்துக்கு அப்புறம் நான் மீ வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் பாய்.